2025 நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் 2024 பல விஷயம் நடக்கலைங்க. ஆனால் இந்த 2025லாவது என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த 2025 நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது இயல்பு. ஆனால் இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க. இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு 29-30 வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும். என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது, என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல் வந்து குரு பகவான், இந்த மூன்று கிரகங்களுமே இந்த 2025 துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29 கும்பத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்றாரு. இப்போ 11ஆம் இடத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட பல பேரை ஆட்டி படைத்த சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம், விரயஸ்தானத்தில் அமர போறார். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய சனி பகவான் கொடுக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சியாளர், ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சியாளர். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் கேப்பில் ராகுகேது பகவான் என்ன பண்ணுறாங்க, 12ல் இருக்க ராகு 11க்கு வராரு, 6ல் இருக்க கேது 5க்கு வராரு. அதாவது காலபுருஷன் ராசிக்கு 6 5ன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும். அப்படி மாற்றங்கள் நிகழும் பொழுது, ஏன்னா ஒரு 2 கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் இருக்கும், சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும். அப்போ 3 கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற 2 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள். யாருமே இந்த 2025 நான் தோத்துட்டேன், என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இந்த 3 கிரகங்களும் கொடுக்க போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல், அதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல். ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போறாங்க. இந்த 2025 வந்து 12 ராசி நேயர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா, ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம், நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை, இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த 2025 நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம். அதே போல் வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான், காலபுருஷன் ராசிக்கு 12 மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் சினித்துறையில சின்ன திரை, பெரிய திரை, யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க நம்மளுடைய நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவான் 11ல வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போறார். அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு. திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார், அதான் விஷயம். அதே போல அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த 2025 நம்மளுடைய 12 ராசி நேர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கான பதிவு தான் இது. மனசுக்குள்ள பல ஆசைகள், பலவிதமான செயல்பாடுகள், மனசை ஒரு நிலையை படுத்த முடியாத சூழ்நிலைகள் என்பதுதான் உங்களுடைய மிகப்பெரிய தாக்கம். காலபுருஷன் ராசிக்கு 8ஆம் இடமாக அமர்ந்தது எங்க தப்பா, நாங்க படாத பாடு அப்பப்பா அப்படின்லாம் நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு கிரகங்களுடைய செயல்பாடு கொடுத்துருக்கும். மனசுல எவ்வளோ அழுத்தம் பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் வேலை பார்க்காம இருக்க மாட்டோம். நாங்கள் எங்கள் வேலையை முடிக்கிறத நாங்கள் முடிக்க தான் செய்வோம். கிரகங்கள் அதோடைய கடமையை செஞ்சாலும் என் கடமையை நான் என்றைக்குமே தவற மாட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அடி வேதனைகள் வாங்கினாலும் வெளியே போகும்போது நல்ல நீட்டாக ஜம்முன்னு வெளி தோற்றத்தை காட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஆனால் மனசுக்குள்ள உங்களுக்கு அவ்வளோ வேதனை இருக்கும். நீங்கள் அப்படியே போய் ஒரு கண்ணாடியை பார்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா கண்ணாடி வெடிச்சிரும், சதறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு கிரகங்களுடைய செயல்பாடில் பல ரிஸ்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். இவ்வளோ ரிஸ்கான விஷயங்கள் நடந்தும் இந்த 2025 நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி இயல்பாகவே நீங்கள் சொல்லிக்கிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய மனசை புரிந்து கொண்டு இந்த மூன்று கிரகங்கள், இந்த 2025 மூன்று கிரக பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்களுடைய நிலை உறுதியாக இருக்க போகுது. நீங்கள் உங்களுடன் இருப்பவர்களை புரிந்து கொள்ள ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்கின்றன. இந்த 2025 நீங்கள் என்னென்ன நன்மையெல்லாம் அடைய போறீங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் ஒரு 2 2.5 வருஷமா ஒரு 2023 எண்டுலேருந்து 24 எண்டு வரையுமே ஒரு 2 வருஷம் மேக்சிமம் சனி பயிற்சி ஆனதுலேருந்தே 2022 சனி பயிற்சி ஆனதே உங்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு. ஸோ இந்த 2024 எண்டு வரையும் நீங்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டீங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் அதிகமாக கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறத ஓவரலாக ஒரு 2-3 முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு, ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஆமான்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, 2025க்குரிய விஷயங்களை கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோட செயல்படுவீங்க. எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறதையும் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே பல தாக்கங்கள், உங்களுடைய முழு அப்டேட் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நீங்கள் அப்படியே ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக உங்களுடைய வேலையை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அது அறிவுத்திறன் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது கடின உழைப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபுல் கான்ஃபிடண்ட்டாக கொடுத்தா கூட அதில் போய் கிடைக்கிறது வந்து உங்களுக்கு 40% தான். என் உழைப்புக்கெல்லாம் நான் எங்கே இருக்கணும் தெரியுமா, என்னுடைய திறமைக்கெல்லாம் நான் எங்கே இருக்கணும் தெரியுமான்னு சொல்லி நீங்கள் உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். இல்லை உங்களே அவங்க பாராட்டி நீலாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளாப்பா, ஆனால் உன் நேரம் அப்படின்னு சொல்லி உங்களை மட்டும் அதிகமாக சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாக்கம், ஒரு கவலைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். உங்களை விட வயது மூத்தவர்கள், உங்களுடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு சில நேரங்களில் உங்களை புரிஞ்சுக்கிறாம நடந்துக்கிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம். ஒரு புரியாத புதிருக்குள்ள மாட்டிட்டேன் சாமி அப்படின்னு நினச்சிருக்கலாம். உங்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய உடன் இருக்கும் நண்பர்களுக்கு அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி போய் கையெழுத்து போட்டிருப்பீங்க. நீ தான் ஏன் கவலைப்படுற, நான் உனக்கு கையெழுத்து போட்டு தரேன், என் செக்கு தரேன், என்னுடைய ப்ரோனோட்டு தரேன், என் வீடை கூட தரேன், நீ அடமா வச்சு வாங்கிக்கோ அப்படின்னு கூட உங்களுடைய இலகிய மனசை பல பேர் மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இப்ப கடனை சமந்துக்கு இருக்கேன் சாமி, ஐயா இறைவா அப்படின்னு உங்க சாமியை கும்பிட்டுருப்பீங்க. நான் வாங்கின கடன் ஒரு பக்கம் இருக்க, நான் ஜாமீன் கையெழுத்து போட்டு அவன் போயிட்டான், நான் கட்ட வேண்டியிருக்கேன் அப்படின்லாம் நீங்க மனசார கும்பிட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மிகப்பெரிய தாக்கங்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் உங்களோட லைஃப்பில் ரொம்ப நடந்திருக்கு. இந்த தாக்கத்திலிருந்து ஒரு விடிவு காலம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குற அந்த 2025 உறுதியாக ஒரு அற்புதமான விடிவு காலம் கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்க போகுதுங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ இந்த உண்மையை நீங்கள் எப்படி உணரணும் அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி இந்த கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்தது உண்மை என்றால் எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களும் உண்மையாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ இயல்பாகவே நமக்கு இந்த ஆன்லைன் மூலமாக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் ஏகப்பட்ட ஊர்லேருந்து கால் வருது. நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அற்புதமான வாய்ப்பு. நம்ம விஜய் டிவி ப்ரோக்ராம்லேயும் பண்ணியிருக்கோம். ஸோ வேந்தர் டிவி, அதே போல் நிறையா தொலைக்காட்சி, சேட்டலைட் தொலைக்காட்சியிலையுமே நம்ம ஜோதிடர்கள் வரிசையில் போய் கலந்துட்டு இருக்கோம். ஸோ அதை தவிர்த்து நமக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமாக நிறைய வாடிக்கையாளர்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸை வாங்கிக்கிறோம். அக்கௌண்ட்டில் பணம் போட்ட பிறகு அவங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த நல்ல விஷயங்கள், கடந்த காலங்களில் அவங்களால மறக்க முடியாத விஷயங்கள் ரெண்டையுமே ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடுறோம். சொன்ன பிறகு தான் அவங்களுடைய எதிர்கால பலன்களை சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த 2025 நியூ இயர் பலன்களையும் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் கடந்த செயல்பாடை சொன்னேன். ஸோ இதெல்லாம் நடந்தது உண்மை என்று உங்களுடைய மனசில் உணர்ந்தால் கீழே ஃபீட்பேக் கொடுங்க. ஸோ இல்லை நீங்கள் சொன்னதில் ஒரு 20% இருந்துச்சு, பரவாயில்ல ஒரு 30% இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏன் அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு காரணம் சொல்லணும்ல. உங்களுடைய சுய ஜாதகம் வலிமையாக இருந்திருக்கும், அதனால் 20 to 30% தான் நீங்கள் பெற்றிருப்பீங்க. ஸோ சுய ஜாதகம் வலிமையை இழந்திருந்தால் கட்டாயமாக ஒரு 80% உங்களுக்கு அந்த வருத்தம் கவலை இருக்குங்கிறது கிரகத்தின் செயல்பாடுகள். ஸோ இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல நாட்களாக ரொம்ப ரொம்ப அதிகமான நாட்களாக எதிர்பார்த்த வீடு கட்டும் அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. வீடு என்றால் சின்னதாக ஒரு 2 ரூமு 3 ரூமு கட்டக்கூடிய வீடாக இருக்காது, கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக தான் வீடு கட்டுவீங்க. அது லட்சக்கணக்காக இருந்தாலும் சரி கோடிக்கணக்காக இருந்தாலும் சரி உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. இரண்டாவது மேரேஜுக்காக ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிஞ்சிச்சு, அந்த மேரேஜில் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, என்னை புரிந்து கொள்ளாத ஒரு நபரை நான் தேர்ந்தெடுத்தது என்னுடைய தவறா விதியின் பலனா என்று தெரியலை, எனக்கு இப்போ மேரேஜ் லைஃபே இல்லை, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை, இரண்டாவது திருமணத்துக்குரிய விஷயங்கள்ல உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்க சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் உறுதியாக ஏற்பட போகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்ளாம நீ அம்மா சொன்னாலாம் தப்பாக தான் இருக்கும், அப்பா சொன்னாலாம் தப்பாக தான் இருக்கும்னு சொல்லி விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. டேய், என் உண்மையான பாசத்தை புரிஞ்சுக்கோ, நான் உங்களை உண்மையிலே பாசம் வச்சிருக்கேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோடா, நீங்க சொன்னா கூட அதை புரிய மாட்டேன் போ அப்படின்னு கூட பிள்ளைய உதாசனம் பண்ணியிருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த நிலைகள் மாறப்போகுது. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு என் தாய் போல் உண்டா, என் தகப்பன் போல் உண்டான்னு உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கடன் சுமைகள் குறைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதனால கடன் பிரச்சனையை வச்சு ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். பொருளாதாரத்தில் லாபம் வரும்போது என்ன பண்ணுவீங்க, நீங்கள் எப்பயுமே வந்து கடன் வச்சுக்கிற கூடாதுன்னு நினைப்பீங்க. ஸோ அந்த கடன் சுமை உறுதியாக குறைய போகுது. எதிரிகள் யார் என்று தெரியாமல் குழப்பமடைந்த உங்களுக்கு இவன் தான் எதிரி, இவன் தான் துரோகிங்கிறத கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுடைய கண்பட காட்ட போகிறாங்க. ஸோ அப்போ அதுலேருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்களுடைய அனுபவ பாடங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அனுபவ பாடம் அவ்வளோ தூரம் இருக்கும். ஸோ அந்த அனுபவ பாடங்களுக்கு ஏற்றவாறு இந்த 2025 உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வர போகிறீங்க. ஸோ மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய வெற்றிகளும் உண்டு. ரியல் எஸ்டேட் இந்த புரோக்கேஜிங் பார்க்குற அத்தனை பேருக்குமே இந்த வட்டம் ரொம்ப லாபங்கள் கிடைக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிஸ்னஸ் பார்க்குற வட்டி கொடுத்து வாங்குறது, ஸோ இந்த செயல்பாடில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப லாபம் இருக்கும். ஸோ ஆனால் வட்டி தொழில் சம்மந்தப்பட்ட பண்ணுறவங்களுக்கு மட்டும், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட பண்ணுறவங்க, வட்டி தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஒரு கவனங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ என்ன கவனம்னா அதிக வட்டி வாங்கிறாதீங்க. ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்த சனி பகவான் பார்வை கிடைக்க போகிறதுனால அதிக வட்டி வாங்கினீங்கன்னா கட்டாயமாக லாக் ஏற்படும். நீங்கள் இங்கே அதிகமாக வட்டி வாங்கி வீட்டில் வைப்பீங்க, அது வட்டியை விரைய செலவில் போய் முடிஞ்சிடும், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஸோ அதிகமான வட்டி வாங்குறக்கூடிய விஷயங்களில் செஞ்சிடாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக நீங்கள் செய்யக்கூடாத இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் போய்கிட்டே இருப்பீங்க. போய்கிட்டே இருக்கும்போது சண்டை எங்கேயா எவனா 2 பேர் 3 பேர் சண்டை போட்டு இருப்பாங்க. நீங்கள் இயல்பாக எப்படி ஐயோ பாவம் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி இறங்கி போய் பேசி, சண்டை போடாதீங்கயா, எதுக்கியா சண்டை போட்டுருக்கீங்க, ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது இயல்பாக உங்களுடைய குணமாக கூட இருக்கலாம். ஆனால் இனிமே அந்த குணம் வேண்டாம். யார் சண்டை போட்டாலும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகணுமா வீடு, ஆஃபீஸ் போகணுமா ஆஃபீஸ், உங்களுடைய பொருளாதாரம் முக்கியம், உங்களோட குடும்ப சந்தோஷம் முக்கியம். சரியா? உங்கள் கூட இருக்கவங்களுக்குரிய கஷ்டங்களை புரிஞ்சு அதுக்கான ஹெல்ப்பு அதை மட்டும் செய்யுங்க. அதை விட்டுட்டு எக்காரணத்தை கொண்டும் சண்டை போடுறவங்களை போய் தீர்த்து வைக்க போனீங்கன்னா அந்த சண்டையை அவங்க என்ன பண்ணுவாங்க, டைவர்ட் பண்ணி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. கடைசியில் நீங்கள் வந்து தேவையில்லாத பிரச்சனையை சந்திப்பதற்கான வாய்ப்பெல்லாம் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. அதே போல் பல நாளாக இருந்த மன அழுத்தம் நீங்கி நீங்கள் இந்த 2025 எதிர்கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. ராகு பகவானும் நல்ல விஷயங்களை கொடுக்க போறாரு. அதே போல வந்து சனி பகவானுமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பாக கோச்சார ரீதியான கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. குரு வந்து உங்கள் ராசிக்கு 8க்கு போறாரு. அப்ப குரு 8க்கு போயிட்டா பலபடியும் ஒரு தாக்கம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குல்ல, கவலைப்படாதீங்க. அந்த கேள்வி உங்களை தாக்கம் உண்டு பண்ணாது. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கிடைக்கிறதுனால தான் பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போவதாக இருந்தாலும் அதை வரவிடாம குரு பகவான் தடுத்துருவாரு. குரு பயிற்சி பலன்கள் இந்த நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அதே போல குரு பயிற்சி பலன்களுடைய விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகிற நன்மைகளை தெளிவாக பாருங்க. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே 3 கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக இந்த பயிற்சியினால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகளை சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து மொத்தமாக உள்ளடக்கி சொல்லியிருக்கோம், ஓரளவுக்கு தான் சொல்லியிருக்கோம். ஸோ முழுமையாக தெரிஞ்சுக்கணும். சனி பகவானா என்ன பண்ணுவார், குரு பகவான் எந்தெந்த விஷயங்களை நன்மையை கொடுக்க போறாரு, ராகு கேது பகவான் உங்களை எந்தெந்த விஷயங்கள்ல நன்மையை கொடுத்து ஒரு கவனங்கிற விஷயத்தையும் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வந்து நம்மளுடைய யூடியூப் லிங்க்ல உள்ள விஷயங்களை ஃபுல்லாக பாருங்க. அந்தந்த கிரக பயிற்சிகளுடைய வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ அதில் சில விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற மாற்றம் முழுமையாக சொல்லியிருப்போம். கட்டாயமாக பாருங்க என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த 2025 வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடை உறுதியாக பின்பற்றுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடை நீங்கள் பின்பற்றுவதன் மூலமாக மாற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு 2025 உங்களுக்கு ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க.